தேவன் நித்திய மகிமைக்கு நம்மளை அழைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்னவாய் காணப்படுது? அவருடைய நித்திய மகிமைக்கு அவர் அழைத்திருக்கிறார். முதலாவது காரியம், நித்திய மகிமை நான் அடையும் பொழுது அப்படின்னா என்னன்றதை சொல்ல விரும்புறேன். நித்திய மகிமைனா என்ன? ஆண்டவருடைய மகிமை என்னன்னா, அதற்குள்ள நாம் பிரவேசிக்கும் பொழுது பரிசுத்த பாத்திரமாக நாம் இருப்போம். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, பரிசுத்த பாத்திரம்னா பியூரிஃபைடு கேரக்டர். நம்முடைய கேரக்டர்லாம் நமக்கு தெரியும், ஓரளவுக்கு நல்லவங்க தான், ரொம்ப மோசமெல்லாம் கிடையாது. ஆனாலும் நம்ம பர்ஃபெக்ட் இல்லைன்னு நமக்கு தெரியும், நம்ம கேரக்டர் நமக்கு தெரியும். அப்ப என்னவாய் காணப்படும்? உள்ள பிரவேசிக்கும் பொழுது நாம பரிசுத்த பாத்திரமாக நாம் இருப்போம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, பாடு அனுபவிக்கிற இந்த நாட்கள் உனக்கு பிரயோஜனமான நாட்கள். ஹல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். எபிரேயர் பன்னிரெண்டு பத்து.
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
யாரு? எவர்கள்? நம்முடைய தகப்பன்மார், நம்முடைய தாய்மார், நம்முடைய பெற்றோர்கள், நம்மளை நடத்துகிறவர்கள் அப்படி சொல்லி எடுத்துக்கொள்ளுங்க. தகப்பன்மார், உலக தகப்பன்மாரை குறிக்குது. அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார்.
ம் ம் ஹல்லேலூயா. இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும்படி. என்ன பரிசுத்தம் பாருங்க, அவருடைய பரிசுத்தத்திற்கு நாமளும் ஒரு பார்ட்டா காணப்படணும். அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாகும்படி நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். ஹல்லேலூயா. நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, பரம தகப்பன் நம்மளை சிட்சிக்கிறதுனுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம பிரயோஜனத்துக்காக. ஹல்லேலூயா. இந்த வசனம் அப்படி சொல்லுகிறது, நம்முடைய பிரயோஜனத்துக்காக, அவருடைய பிரயோஜனத்துக்காக அல்ல, அவருடைய சந்தோஷத்துக்காக அல்ல, அல்லது அவர் உன்மேல் கோபமாய் இருக்கிறதுனால அல்ல, உன்னுடைய பிரயோஜனத்துக்காகவே அவர் சிட்சிக்கிறார். வசனம் தெளிவாய் சொல்கிறது, நீ சிட்சிக்கப்படுவதனுடைய நோக்கம் ஒரு சின்ன தண்டனை உனக்கு கொடுக்கிறாரா, நீ வழிவிலக போகும் ஒரு தண்டு தட்டுறாருன்னா சந்தோஷமாய் ஏற்றுக்கொள், அது உன்னுடைய பிரயோஜனத்துக்காக என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அது சத்திய வார்த்தையாய் இருக்கிறது. எபிரேயர் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் போங்க.
ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன்
ம். அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன்
தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான்.
ம் தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான்.
ஓய்ந்திருப்பான்.
ஹல்லேலூயா. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ளாக நாம பிரவேசிக்கவில்லை என்று அர்த்தம். அல்லையா? உள்ள ஒருவேளை இளைப்பாறுதல் காணப்படலாம். சமாதானத்தை குறித்தெல்லாம் பேசும்பொழுது வேதம் வந்து பாத்தீங்கன்னா, உலகம் எடுக்க முடியாத கொடுக்க முடியாத சமாதானத்தை உனக்குள்ளே வைக்கிறார் அவர், எல்லாம் உண்மைதான். ஆனால் இன்னும் நாம் அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்கவில்லை. அல்லையா? இளைப்பாறுதலுக்குள்ளே ஒருவேளை பிரவேசித்தோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, தேவன் தன்னுடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்திருந்தது போல நாமளும் என்ன பண்ணுவோம்?
கொஞ்சம் கூட நம்ம முயற்சியே பண்ண வேணாம், எஃபர்ட்டே எடுக்க வேணாம், எல்லாம் முடிந்திருக்கும், நீ பெர்ஃபெக்டா. இப்ப இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா பரிசுத்தமா ஜீவிக்கிறதற்கு உள்ளுக்குள்ளார எவ்வளவு வாஞ்சை காணப்படுது, பரிசுத்தமா இல்லாத இருக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டமாய் நமக்கு காணப்படுது, எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, நீ பரிசுத்தமாய் நீ இருக்க வேண்டும் என்பதற்கு உன்னுடைய முயற்சி தேவையாய் காணப்படுது இல்லையா? கர்த்தருடைய பலன் இல்லாதபடி நம்மளால் நிற்க முடியல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய பாடுகளுக்குள்ளாக அது வருகிறது. இப்ப இந்த இடத்துல வசனம் சொல்லுது, ஒருவேளை நீ வந்து இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசித்திருந்த அப்படின்னு சொன்னா இந்த எஃபர்ட் எல்லாம் நீ எடுக்க வேணாம், நீ என்ன பண்ணலாம், எல்லா கிரியையும் முடிஞ்சு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கலாம். ஆனா வசனம் சொல்லுகிறது, நாம இந்த நாட்கள் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம நற்கிரியில செய்து புது சிருஷ்டியாய் ஆண்டவர் நம்மளை மாற்றி வைத்திருக்கிறார். இல்லையா? செய்ய முடியாத உன்னை இந்த நாளிலே புது சிருஷ்டியாய் மாற்றி Christ வுக்குள்ள உன்னால் செய்ய முடியும் என்று ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆனா திரும்பவும் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. நல்லா கவனிங்க, கஷ்டப்பட்டு தான் நம்ம நல்லவனா இருக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டியது காணப்படுகிறது. அப்படிதானே? பொய் சொல்லலாம்னு ஒரு டெம்டேஷன் வரும்போது ஆண்டவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்ற வார்த்தை வந்தாதான் என்ன பண்ண முடியும்? ஆஹ் பொய்யினால எனக்கு இவ்வளவு நஷ்டம் வந்தாலும் இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லாதுன்னா நீ என்ன பண்ணணும், எஃபர்ட் எடுத்து அதை நிறுத்த வேண்டியதாய் காணும். நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நீ செய்யாம இருக்கிற அப்படின்னு என்ன அர்த்தம்? முயற்சி செய்கிறாய் என்று சொல்லி அர்த்தம், கஷ்டப்படுற என்று சொல்லி அர்த்தம். வசனம் சொல்லு, ஒருவேளை இளைப்பாறுதலுக்குள் நீ பிரவேசித்திருப்பாய் என்று சொன்னால் இதெல்லாம் முடிஞ்சு போயிருக்கு. இப்ப நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கேன்னா எனக்கு தெரியும். இப்போ ஒரு ஒரு இதுல பந்தயத்துல நீங்க ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன பண்ணணும், அதுக்கு நீங்க நிறைய முயற்சி எடுப்பீங்கல்ல, ட்ரைனிங் பண்ணுவீங்க, கஷ்டப்படுவீங்க, பிரயாசப்படுவீங்க. நீங்க ஜெயிச்சு நம்பர் ஒன் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இதுல நம்பர் ஒன் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பிரயாசம் முடிஞ்சிருமா? நீங்கள் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்க தொடர்ந்து என்ன பண்ணணும், போராட வேண்டும். நீங்க ஜெயிக்கிறதுக்கும் போராட வேணும், நீங்க வந்ததான அந்த நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் உங்களுக்கு போராட்டம் வேண்டும். அப்ப உங்களுக்கு போராட்டம் முடியவில்லை என்று சொல்லி அர்த்தம். ஆனா இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிப்பான், அவன் கிரியையெல்லாம் முடிந்து அவன் ஓய்ந்திருப்பான் என்று சொன்னா உன்னுடைய கேரக்டர் பெர்ஃபெக்டா இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய மகிமைக்குள்ளே நீ பிரவேசிக்கிறாய் என்று சொன்னால் என்ன பண்ணிருப்பா அப்படின்னு சொன்னா, ஒரு பியூரிஃபைட் கேரக்டர், பெர்ஃபெக்ட் கேரக்டர் உள்ளவனாய் நீ மாறி இருப்பாய் என்று சொல்லுது. இங்க மாறிட்ட அப்படி என்று நான் சொல்லவில்லை. தேவன் தன்னுடைய மகிமைக்குள் பிரவேசிக்கும்படியாக உன்னை அழைத்திருக்கிறார். அதற்குள் நீ பிரவேசிக்கும் பொழுது நீ இப்படியாய் காணப்படுவாய். ஹல்லேலூயா. அடுத்த காரியம், நித்திய மகிமையை அடையும் பொழுது பரிபூரண வெற்றி பெற்றவனாய் இருப்பாய். கம்ப்ளீட்டட். உன்னுடைய விக்டரி வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டடா இருக்கும். எதுல இருந்து? உலக பிடியிலிருந்து. நம்ம சொன்னோம், உலக பிடியினால கஷ்டப்படுறோம். ஜென்ம ஸ்பாவத்திலிருந்து, ஜென்ம ஸ்பாவத்திலிருந்து நம்ம மீண்டு வந்துட்டோமா அப்படின்னு சொன்னா இல்ல. இல்லைன்னா நம்ம பரிசுத்தமா இருக்கிறதுக்கு ஒரு எஃபர்ட்டுமே நம்ம எடுக்க வேணாம். நம்முடைய சிந்தையெல்லாம் பரிசுத்தமா இருக்கும். தவறான காரியங்கள் நம்முடைய சிந்தைக்குள்ள கூட என்ன பண்ண முடியாது, வர முடியாததாய் காணப்படும். அப்ப எதுல இருந்து நமக்கு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னா, ஜென்ம ஸ்பாவத்திலிருந்து, இந்த உலகத்தினுடைய பிடியிலிருந்து, பாவத்தின் பக்கம் இழுக்கிறதான ஜென்ம ஸ்பாவத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலையை நாம் பெற்றிருப்போம். ரோமர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு சீக்கிரமாக வாசிக்கலாம்.
ரோமர் ஏழாம் அதிகாரம்.
ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன்.
ம் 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 ம்
அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது.
ம்
நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்?
நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் எழுதினார். எதை குறித்து இது பேசுகிறார் சொன்னால், இன்னும் இந்த ஜென்ம சுபாவம் என்னை விட்டு போக மாட்டேந்தே அப்படி என்று சொல்லுகிறதான காரியம். யார் தான் இதுல இருந்து என்ன ரிலீஸ் பண்ண முடியும்? அதான் வாஸ்தவம் பேதுரு சொல்ற, கொஞ்ச நாள் பாடு அனுபவிக்கிற உன்னை இந்த மகிமைக்கு அழைத்த அந்த தேவன் இந்த பாடுகளை கூட உன்னுடைய நன்மைக்காய் பயன்படுத்தி என்ன பண்ணுவார்? உன்னை சீர்படுத்தி அவர் நிலைப்படுத்துவார், அவர் நிலை நிறுத்துவார் என்று சொல்லி சொல்லுகிறதான காரியத்தை தான் இவர் பேசுறார். யார் இதில் இதுல இருந்து ரிலீஸ் பண்ண முடியும்? இந்த மரண சரீரம் என்று சொல்வது நாம வாசம் பண்ணுகிறதான இந்த கூடாரத்தை குறிக்குது. கூடாரம் எது? நம்முடைய சரீரத்தை குறிக்குது. இந்த கூடாரத்துல நம்ம வாசம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதுல இருந்து யார் தான் என்ன ரிலீஸ் பண்ணுவா? இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஓடணும்னு நான் விரும்பல. ஆண்டவர் வைத்திருக்கிற நான் மட்டும் இதுலதான் இருக்கணும், அப்படி இருந்தாதான் மற்றவர்களுக்கு அது பிரயோஜனம் என்று சொல்லி எல்லாம் பேசுகிற அந்த பவுலுடைய விருப்பம் எதுவா இருக்கு அப்படின்னா, இந்த ஜென்ம சரீரத்தை விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லுகிறதான ஒரு விருப்பம் அவருக்கு காணப்படுது. யார் தான் செய்வா? இந்த வெற்றியை யார் தான் தருவா அப்படின்னு சொன்னா நம்மளை அழைத்தவர் தருவார். ஹல்லேலூயா. அழைத்தவர் தன்னுடைய மகிமைக்கு அழைத்திருக்கிறபடினால அதை நமக்கு தருவார், அதை அவர் உங்களுக்கு தருவார்.